அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி சரித்திரம் படை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு யார் கூட்டணிக்கு வர இருக்கிறார்கள் என்பதற்கு விடையை மிக விரைவிலேயே கழகத்தின் பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் அருமை என்ன எடப்பாடியார் அவர்கள் தெரிவிப்பார்கள் நல்ல தகவல்கள் நல்ல மகிழ்ச்சியான செய்தி விரைவிலேயே தலைமை கழகத்தின் சார்பிலே உங்களுக்கு தெரிவிக்கப்படும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அனுப்பப்பட்டார்கள் முப்பத்தி ஒன்பது பேர் அந்த தொகுதிக்கே வந்ததில்லை அந்தந்த தொகுதிகளில் ஒரு சிறு துரும்பை கிள்ளி போட்டதில்லை எந்த மக்கள் படியையும் அவர்கள் ஆற்றவில்லை மக்களிடத்திலே நம்பிக்கை இழந்தவர்களாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் நிச்சயமாக அவர்களுக்கு எதிரான வாக்குகள் திரும்பும் அந்த எதிரான வாக்குகளெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பக்கம் மருதம் வெற்றி பெற்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முழுமையாக இருக்கிறது ரெண்டு கோடி தொண்டர்களை பெற்று இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த தினம் பூத்து கமிட்டி பாசறை அமைப்பு மகளிர் அமைப்பு என்று சிறந்த கட்டமைப்போடு இருக்கிறது ஆக இந்த கட்டமைப்பு உருசியப்பட்ட செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது ஆக சட்டை வாங்க வேண்டும் என்பது ஆசை சட்டையை எப்படி வாங்க வேண்டும் என்பது குறிக்கும் சட்டை எப்படி இருக்க வேண்டும் அரை கையா கோடு போட்டதா கலரா இப்படி எல்லாம் அது குறிக்கும்